نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا نوحا إلى قومهم فلبث فيهم ألف سنة إلا خمسين عاما. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருளால் இருபத்தி நான்கு தராவிகளை முடித்து கடந்த தராவினுடைய பயான்களில் இருபத்தி இரண்டு நபிமார்களுடைய வரலாற்றை நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சமூகத்திற்கு நீண்ட காலமாக தன்னுடைய நபித்துவ பிரச்சாரத்தை செய்து வந்த ஒரு நபி, தன்னுடைய சமூகம் அவர்களுக்கு கட்டுப்படாமல் அவர்களை மறுத்து வந்தாலும் எந்த கட்டத்திலேயும் அவர்கள் பின்வாங்காமல் இறைவனுடைய கட்டளையை அந்த சமூகத்திற்கு சொல்லிக்கொண்டே இருந்த ஒரு நபி. உலகத்தில் தோன்றிய அத்தனை நபிமார்களிலேயும் இவர்களை போன்ற சகிப்புத்தன்மையும் பொறுமையும் கொண்டு நபித்துவ பிரச்சாரத்தை செய்த நபிமார்கள் வேறு யாரும் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் தன்னுடைய சமூகத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலமாக நபித்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். அல்லாஹ் அதை திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வலகத் அர்சல்னா ஃபீஹிம் ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப ஸனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா. அவர்கள் தங்களுடைய சமூகத்தில் ஆயிரத்திற்கு ஐம்பது குறைவான ஆண்டுகளில் அவர்கள் உலகத்தில் வாழ்ந்து தன்னுடைய சமூகத்திற்கு நேர்வழி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். இப்படி எந்த நபியும் இத்தனை ஆண்டு காலம் ஒரு சமூகத்திற்கு வழிகாட்டி கொண்டே இருந்தும் தன்னுடைய சமூகம் புறக்கணித்துக் கொண்டே வரக்கூடிய நிலையில் அந்த நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய சமூகத்திற்கு வேதனையை இறக்க வேண்டும் என்று துஆ செய்து விடுவார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு ஆண்டு காலம் ஆகியும் தன்னுடைய நபித்துவ பிரச்சாரத்தையும் அந்த மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் பின்வாங்காமல் இருந்தார்கள். அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் கடந்த பின்புதான் இந்த சமூகம் திருந்தவே திருந்தாது என்ற பட்சத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். மாறாக அல்லாஹ்வே சொன்னான், தன்னுடைய நபி இதற்கு மேலும் அந்த சமூகத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த சமூகத்தில் நிகழ்த்த போக முடியாது, அந்த சமூகம் வழிகட்டு விட்டது, அவர்கள் வழிகட்டிய ஒரு வழிகேட்டில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ்வே புரிந்து கொண்டு தன்னுடைய நபியை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள், வேண்டாம், இந்த சமூகத்தில் யாரெல்லாம் ஈமான் கொண்டு விட்டார்களோ அவர்கள் போதும், அல்லாஹ் அவர்களை நபித்துவ பிரச்சாரத்தை நிறுத்தவும் சொல்லிவிட்டான். இத்தனை ஆண்டு காலம் யாராலும் பொறுமையாக இருந்து ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. மனிதனுடைய இயல்பு ஒரு முறை சொல்லலாம், இரண்டு முறை சொல்லலாம், மூன்றாவது முறையும் சொல்லலாம். ஆனால் அதற்கு பின்பு சடைவடைந்து வெறுப்படைந்து சொல்லவே முடியாது. அதுவும் சாதாரண மனிதர்களாகிய நாம் ஒரு முறை சொல்லி பார்ப்போம். ஒரு விஷயத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்வதாக இருந்தால், அதை கேட்பதாக இருந்தால் இன்னொரு முறை சொல்வோம். ஆனால் இரண்டு முறையும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் மூன்றாம் முறை வெறுத்து ஒதுக்கி விடுவோம், மீண்டும் அந்த பேச்சை எடுக்க மாட்டோம். அப்படித்தான் சாதாரண மனிதர்களுடைய நிலைமை. ஆனால் நபிமார்கள் எந்த அளவிற்கு அவர்கள் பொறுமையாக இருந்திருக்கின்றார்கள் என்பது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு செய்த அந்த நபித்துவ பிரச்சாரத்தில் நமக்கு தெரிகின்றது. அல்லாஹ் சொன்னான், காலூ லன் நுஃமின இல்லா கௌமுக், உங்களுடைய சமூகத்தில் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை தவிர இதற்கு மேல் வேறு யாரும் ஈமான் கொள்ளப் போவதில்லை. எனவே நீங்கள் உங்களுடைய சமூகத்தை கூட்டி ஒரு கப்பல் செய்து அங்கிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள், இந்த சமூகம் வெள்ளத்தால் அழிக்கப்படும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். இதற்கு முன்பாக இந்த சமூகம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்தெந்த வகையில் இழிவுபடுத்தினார்கள், அவர்களுக்கு தொந்தரவை கொடுத்தார்கள், கஷ்டப்படுத்தினார்கள் என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹூத் என்ற சூராவில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தெளிவாக பேசுகின்றான். பத்து இடங்களில், பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சுருக்கமாக பேசப்படுகின்றது. ஒரு அத்தியாயம் நூஹ் என்ற ஒரு பெயரிலேயே இறக்கப்பட்டது. அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நூஹ் என்ற அத்தியாயத்தில் எப்பொழுது எப்பொழுதெல்லாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு சென்று அவர்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று நல்லுபதேசம் செய்யும் பொழுதெல்லாம் அவர்கள் என்ன செய்வார்களாம், தங்களுடைய விரல்களை காதுகளில் வைத்து மூடிக்கொள்வார்களாம், அந்த பேச்சை கேட்கக்கூடாது என்று. இப்படியும் இரண்டு பிடித்து அவர்கள் பிடிவாதம் பிடித்து பிடித்து அவர்கள் பெருமை கொண்டு அகங்காரம் கொண்டு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன எதையும் அவர்கள் காதில் வாங்கவும் இல்லை, அவர்களுடைய உள்ளத்தில் அது பதியவும் இல்லை. இப்படித்தான் அவர்களுடைய சமூகத்திற்கு இவ்வளவு ஆண்டு காலம் செய்த பிரச்சாரமும் எந்த ஒரு பலனையும் ஏற்படுத்தவில்லை. சொல்ல வரக்கூடிய செய்தியை கேட்டால் தானே அது என்ன என்று அவர்களுக்கு புரியும், அது மனதிலே ஏறும். ஆனால் அவர்கள் அதற்கே தயாராக இல்லாத பொழுது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்லியும் என்ன பயனும் இல்லை. எனவே தான் அந்த அந்த கூட்டம் பரிகாசம் செய்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் பரிகாசம் செய்தார்கள். வயஸ்னஊன ஃபில் ஃபுல்க் கால இன் தஸ்கரு மின்னா ஃபஇன்னா நஸ்கரு மின்கும் கமா தஸ்கரூன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த கூட்டத்தை பார்த்து பரிகாசம் செய்தார்கள். இப்படியே பிதற்றிக் கொண்டிருப்பீர்களா, இப்படியே உளறிக் கொண்டிருப்பீர்களா, உங்களுடைய அந்த சிறிய கூட்டத்தை வைத்து எத்தனை காலம் தான் இப்படியே நீங்கள் சுற்றி கொண்டிருப்பீர்கள் என்பதலா என்பதாக நக்கல் நக்கல் நையாண்டியாக அவர்களை ஏளனமாக இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசினார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், கால இன் தஸ்கரு மின்னா, எங்களை நீங்கள் கேலி செய்தால், எங்களை நீங்கள் பரிகாசம் செய்தால், ஃபஇன்னா மின்கும் கமா தஸ்ஹரூன், நீங்கள் எப்படி பரிகாசம் செய்கின்றீர்களோ, எங்களை இழிவுபடுத்தீர்களோ அதே போன்று நாங்களும் இழிவுபடுத்த முடியும் அப்படி சொல்லி அந்த கூட்டத்தை விட்டும் கடந்து விடுவார்கள். இப்படியே சில காலம் கடக்கின்றது. அவர்களிடம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த சமூகம் கடைசி வரை ஈமானிய பாதையில் வராத பொழுதும் அந்த சமூகம் சொல்ல சில சப்பையான காரணிகளையும் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் எப்படி ஈமான் கொள்வது? உங்களை ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் கீழ்த்தரமான மக்கள், உங்களை ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் மிகவும் பலகீனமானவர்கள், கீழ் ஜாதி மக்கள், அவர்கள் எல்லாம் உங்களை பின்பற்றும் பொழுது உங்களை நாங்கள் எப்படி பின்பற்றுவது என்று அந்த பெருமை குணத்தாலும் அந்த மோசமான அவர்களுடைய அந்த அகங்காரமும் பெருமையும் அவர்களை இஸ்லாத்திற்குள் நுழைத்த நுழைவதிலிருந்தும் தடுத்தது. பொதுவாகவே ஒருவர் ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் சப்பையான சப்பை கட்டு கட்டுவார்கள். அதே போன்று தான் அந்த மக்களும் அவர்களுடைய சிலைகளை விட்டு அல்லாஹ்வை வணங்குவதற்கு அவர்களுக்கு அந்த முடிவும் கிடையாது, ஒரு ஏற்பாடும் இல்லை. அந்த நிலையில் தான் அவர்கள் சப்பையான காரணங்களை சொல்லி உங்களுடைய கூட்டத்தை நீங்கள் விரட்டி விடுங்கள், நாங்கள் உங்களை பின்பற்றுவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒமா நபி தாரிதில் முஃமினீன், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட இந்த பலகீனமான மக்களை நான் விரட்டி விட்டால் ஒயா கௌமி மையன்சுரினி, எனக்கு யார் உதவி செய்வார்கள்? இந்த இஸ்லாமிய பாதையில் செல்வதற்கு எனக்கு துணையாக வேறு யார் இருப்பார்கள்? இவர்களையும் நான் விரட்டி விட்டால் நீங்களா இருக்க போகிறீர்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். இப்படி தன்னுடைய சமூகத்தில் சப்பையான காரணங்களை சொல்லி இப்படியே கடந்து கொண்டே இருந்தது காலம். பல காலங்கள் கடந்து விட்டது. அல்லாஹ்விடத்தில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கின்றார்கள், ரப்பி குஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமின வலில் முஃமினீன வல் முஃமினாத். யா அல்லாஹ், இந்த கப்பலில் என்னோடு சேர்ந்த மக்கள், என்னோடு சேர்ந்த மக்களில் அவர்கள் குழந்தை குட்டி அனைவரையும் நீ மன்னித்து விடு. இந்த சமூகத்தை இதோடு இவர்கள், இந்த சமூகத்தில் இன்னும் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் மீதம் இருக்கக்கூடிய மக்களையும் இவர்கள் வழிகே வழிகேட்டில் செலுத்தி விடுவார்கள், மீதமுள்ள மக்களும் இவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள் என்பதாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கின்றார்கள். இந்த உலகத்தில் இவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்ற கட்டத்தில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனத்தில் கையேந்தி துஆவும் செய்து விடுகின்றார்கள். நபி நூஹை அல்லாஹ் ஒரு கப்பலை தயாரிக்க சொன்னான், கப்பலை அமைக்க சொன்னான். அந்த கப்பலில் வரலாற்றிலே எழுதுகின்றார்கள், இந்த பூமி ஒரு முறை முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் அந்த கப்பலில் ஏற்றப்பட்ட அத்தனை மக்களும் அவர்களை தவிர மொத்த உலகமும் அழிக்கப்பட்டது. அந்த ஜூத் மலையில் போய் அந்த கப்பல் ஒதுங்குகின்றது. அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய அத்தனை பூமியினுடைய பகுதிகளும் அழிக்கப்படுகின்றது, அத்தனை மக்களும் அழிக்கப்படுகின்றார்கள். பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு இறங்குகின்றார்களோ அங்கிருந்து தான் புதிய சமூகம், புதிய மக்கள் பிறக்கின்றார்கள். சொல்ல போனால் நமக்கு இரண்டாம் தந்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம், முதல் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இந்த பூமி மொத்தமாக அழிக்கப்பட்டு விட்டது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் நாம் எல்லாம் தோன்றுகின்றோம். இப்படி மொத்த உலகத்தையும் அல்லாஹ் அழி அழிக்கின்றான். யாருமே அவர்கள் இத்தனை காலமும் நபித்துவ பிரச்சாரத்தை செய்து அவர்களுக்கு பலனில்லை என்ற கட்டத்தில் தான் அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கின்றான். அழித்து பிறகு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு பின்பு பல வருடங்கள், பல நூற்றாண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகின்றார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு தெரிய வேண்டிய படிப்பினை, ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால் பலன் பெறுபவர்கள் பலன் பெற்றுக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் அதைத்தான் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான், வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். ஏதாவது நல்ல விஷயங்களை, ஏதாவது நல்ல உபதேசங்களை ஒருவருக்கு சொல்ல வேண்டும் என்றால் அதை ஒரு முறை சொல்லிவிட்டு விடக்கூடாது, இரண்டு முறை மட்டும் சொல்லிவிட்டு விடக்கூடாது, மூன்று முறை இல்லை. மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அது ஆணித்தனமாக உள்ளத்தில் பதிந்துவிடும். வதக்கிர் ஃபைன்ன திக்ரா, சொல்லிக்கொண்டே இருங்கள், அதுதான் முஃமின்களுடைய உள்ளத்தில் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நபிமார்கள் அத்தனை பேரும் பல வருடங்கள் ஒரே விஷயத்தை தான் சொன்னார்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், சிலைகளை விட்டு விடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள். இதைத்தான் அவர்கள் சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொண்ட மக்கள் மிகவும் பலகீனமானவர்களாகவும் தாழ்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் பலரும் இருந்தார்கள். அகங்காரம் பிடித்து பணத்திமிரு பிடித்தவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த உண்மைய உண்மையை விளங்குவதிலிருந்து அவர்களுடைய அந்த கண்மூடித்தனமான அந்த கொள்கையும் கண்மூடித்தனமான பிடிவாதமும் அவர்களை தடுத்தது. கடைசி வரை அப்படி அவர்கள் இழுந்து அழிந்து போனார்கள். இந்த சமூகத்தில் கிட்டத்தட்ட இதுவரை நாம் பார்த்த நபிமார்களுடைய கூட்டத்தில் அழிக்கப்பட்டவர்களுடைய கூட்டம் மட்டும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டமும் அழிக்கப்பட்டு விட்டது. அவர்களுக்கு பின்பு வந்த ஆது சமூத் போன்ற கூட்டமும் அழிக்கப்பட்டது. அதற்கு பின்பு வந்த ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் அஸ்ஹாபுல் ஐகா என்ற கூட்டமும் அழிக்கப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டமும் அழிக்கப்பட்டது. அழிக்கப்பட்ட சமூகங்கள் தான் இந்த உலகத்தில் பலரும் இருக்கின்றார்கள். இதுவரை அழிக்கப்படாத சமூகம் என்றால் நாம் மட்டும்தான். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ நம்மை இதுவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய சமூகம் செய்து வர பாவத்தினால் அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ தான் இன்று பல பாவங்கள் நமக்கு கண் முன்னால் நடந்து கொண்டிருந்தாலும், மானக்கேடான விஷயங்களும் அருவருப்பான விஷயங்களும் உலகில் உலகில் பரவி கொண்டிருந்தாலும் அல்லாஹ் இந்த உலகத்தை இன்னும் விட்டு வைத்திருக்கின்றான் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய துஆ தான்.
ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கும் அல்லாஹ்விற்கு நாம் செய்யக்கூடிய அலட்சாட்டியத்திற்கும் அநியாயத்திற்கும் நாம் எப்பொழுதும் அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்னும் அல்லாஹ் நமக்கு தவணை அளித்து இவர்கள் திருந்துவார்கள் என்ற அந்த ஒரு கட் அந்த ஒரு காரணத்தால் தான் நம்மை இன்னும் வைத்து வைத்திருக்கின்றான், இன்னும் விட்டு வைத்திருக்கின்றான். எனவே திருந்துவதற்கான காலகட்டத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றான். ரமதானும் கடக்க போகின்றது. பள்ளிகள் மீண்டும் தனித்து விடப்படக்கூடாது. ramadan எப்படி இது ஆபாதாக, ரமதானில் எப்படி முழு நிரம்ப நிரம்பி வழிந்ததாக இருந்ததோ அதே போன்று மற்ற மாதங்களும் இருக்க வேண்டும். ரமதானில் மட்டும் தான் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும் என்ற ஒரு கட்ட ஒரு நிர்பந்தம் என்பது கிடையாது. ரமதானில் அல்லாத மாதங்களிலேயும் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமிற்கு அடையாளம். வெறும் ரமதானிகளாக இருக்கக்கூடாது, நாம் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். எனவே இதை விளங்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் கிடைக்கக்கூடிய அத்தனை படிப்பினைகளையும் பெற்று வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவரும்.